இந்த ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மகளிர் அணி சார்பாக நடக்கிறதால எல்லாத்தையும் முன்னாடி மகளிர் அணி பாட்டிட்டு இருக்கோம். இந்த இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சுகுணா மேடம் அவங்க வந்திருக்காங்க. சுகுணேஸ்வரி அவர்களை வருவ வரவேற்று நிகழ்ச்சி ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கலாம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்,
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மகளிர் அணியின் போராட்டம்,
மகளிர் அணியின் போராட்டம்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை,
பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை.
அவமானம் இது அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
தமிழக அரசுக்கு அவமானம்,
தமிழக அரசுக்கு அவமானம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
பெண்கள் பாதுகாப்பை
பெண்கள் பாதுகாப்பை கண்டுகொள்ளாத
கண்டு கொள்ளாத தமிழக அரசை கண்டிக்கின்றோம்,
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
பத்தி எரியுது, பத்தி எரியுது,
பத்தி எரியுது, பத்தி எரியுது,
பெத்த வயிறு பத்தி எரியுது,
பெத்த வயிறு பத்தி எரியுது.
பாலா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது,
கெட்ட திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
தமிழக அரசே, திமுக அரசே, பதவி விலகு,
பதவி திமுக அரசே பதவி விலகு.
சட்டம் வேண்டும், சட்டம் வேண்டும்,
சட்டம் வேண்டும், சட்டம் வேண்டும்.
பாலியல் சீண்டும் கயவர்களை
பாலியல் சீண்டும் கயவர்களை
சுட்டுக் கொல்ல சட்டம் வேண்டும்,
சுட்டுக் கொல்ல சட்டம் வேண்டும்.
ஐந்தாண்டு ஆட்சியிலே
ஐந்தாண்டு ஆட்சியிலே
அழுகுரல் மட்டும் மிச்சமா,
அழுகுரல் மட்டும் மிச்சமா?
பெண்கள் என்றால் துச்சமா?
பெண்கள் என்றால் துச்சமா?
சீரழியுது, சீரழியுது,
சீரழியுது, சீரழியுது,
தமிழக அரசின் மெத்தன போக்கால்
தமிழக அரசின் மெத்தன போக்கால்
பெண்ணினமே சீரழியுது.
பெண்ணினமே சீரழியுது.
தடுத்திடு, தடுத்திடு,
தடுத்திடு, தடுத்திடு,
பாலியல் சீண்டல்களை தடுத்திடு,
பாலியல் சீண்டல்களை தடுத்திடு.
காத்திடு, காத்திடு,
காத்திடு, காத்திடு,
பெண் பிள்ளைகளை காத்திடு, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பெண் பிள்ளைகளை காத்திடு.
ஓகேவா?
ஓகே.
கோவையில் மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கி உள்ளது. கோவை மாணவி நைட்டு பதினோரு மணிக்கு ஏன் போனாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இரநூறுவா ஊபிஸ் எல்லாம் பதினோரு மணிக்கு போகட்டும், நைட்டு பன்னெண்டு மணிக்கு போகட்டும், காலையில் எட்டு மணிக்கு போகட்டும், எப்போ போனாலுமே பாதுகாப்பு கொடுக்கறது யாரு? இந்த தமிழக அரசோட கடமை தானே. அந்த பாதுகாப்பை கொடுக்காம ஒவ்வொரு குற்றச்சாட்டா இந்த தமிழக கையாலாகாத திமுக அரசு சொல்லி வருகிறது. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த கொடுமையும் அதோட மர்மங்களும் இன்னும் வெளிவரவே இல்லை. யார் அந்த சாருன்னு இன்னும் நம்மளால கண்டுபிடிக்கவும் முடியல. அப்படி இருக்கிற திமுக அரசு எப்படி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்? பெண்களுக்கு திமுக அரசு பதவி ஏற்றதுல இருந்தே போக்சோ வழக்குகள் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துல இருந்து இப்ப ஐயாயிரத்தி ஐநூறை தாண்டி இருக்கு. பெண்களுக்கு வந்து பாலியல் குற்றச்சாட்டு வந்து நூத்தி பதினோரு சதவீதத்துல இருந்து நூத்தி முப்பத்தோரு சதவீதமா உயர்ந்திருக்கு. இதுதான் வந்து முதலமைச்சர் செய்த சாதனையா? நாங்க எல்லாத்துலயுமே சாதனை பண்றோன்றாரு. எதுல சாதனை பண்ணியிருக்காரு? அதிகமா கஞ்சா விற்பனை, மது விற்பனை, இதுலதான் சாதனை பண்ணியிருக்காரு. இந்த கஞ்சாவையும் மதுவையும் ஒழிக்காததுனால பெண் பிள்ளைகள் வெளியிலே வர முடியல. பெத்தவங்க வந்து பெண் பிள்ளைகள் வெளியில காலேஜ் போனாலே எப்ப வரும்னு சொல்லி வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பயம் தமிழ்நாட்டுல இருக்குது. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் தலை குனிஞ்சு நிக்கிறோம். இப்படி ஒரு கூட்டு பலாத்கார வன்முறைங்கிறது எங்கேயுமே நம்மளால சகித்து கொள்ளவே முடியாது. ஒரு பெண் பிள்ளைய பெற்ற அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரு? நம்ம வீட்டுல உள்ள பெண்கள், கோபாலபுரத்து பெண்கள் நிம்மதியா இருக்காங்க, மத்தவங்க எப்படி போனா என்ன அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி நினைக்கிற முதலமைச்சர் இருக்கிற வரையும் இந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்களும் நாசமா தான் போக முடியும். அவரால் எந்த நல்லதுமே செய்ய முடியாது. ஏன்னா காவல்துறை என்பது வந்து அவரோட நேரடி கண்காணிப்புல இருக்கிறது தான் காவல்துறை. அந்த காவல்துறையவே பணி செய்யாம ஏவல் துறையா மாத்திட்டு இருக்கிறாரு. நல்லா பணி செய்யறவங்களை இடமாற்றம் பண்ணிடுறாரு. ஏன்னா கோயம்புத்தூர் பீளமேடு பகுதியில சிவிலியன்ஸ் அதிகமா இருக்கிற பகுதி தான். அங்கே எப்பவுமே பாத்தீங்கன்னா ஆன்டி சோசியல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குதுன்னு சொல்லி மக்கள் அடிக்கடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அங்க ஒரு மின்விளக்கு இல்லை, ஒரு கேமரா இல்லை, ஒரு கம்பி வலை போட்டிருந்தா கூட யாருமே அங்க போய் இல்லீகலா எந்த ஆக்டிவிட்டிஸும் பண்ண முடியாது. ஆனா இது முற்றிலும் வந்து தமிழக அரசோட நடவடிக்கை தான். தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா எப்பவுமே பாருங்க, குற்றவாளிகளை சுட்டு பிடித்தாங்கன்னு சொல்றாங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுங்க? கேஸ் நடக்குது, அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்குதுன்னு யாருக்கு தெரியுது? அப்படியே கிடப்புல போட்டுறாங்க. அதனாலதான் வந்து வழக்குகளும் அதிகமா போக்சோ வழக்குகள் வருது, குற்றவாளிகள் வந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த குற்றவாளிகளுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணுங்க. கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இந்த குற்றமே நடக்காது. ஏன்னா இப்ப மது அதிகமா விற்பனை ஆகுறதுனால பாத்தீங்கன்னா ஒரு சர்வேல சொல்லியிருக்காங்க, மற்ற நோயாளிகளை விட குடியில இருக்கிற குடிபோதை நோயாளிகள் தான் அதிகமா இருக்காங்கன்னு ஒரு சர்வே சொல்லுது. அதுக்கு காரணம் என்னங்க? தமிழக அரசு தீபாவளி அன்னைக்கு மட்டும் எட்நூறு கோடி வருமானம் வருதுன்னு சொன்னா மட்டும் அந்த மதுவை வந்து மூட சொல்லுங்க பாப்போம். மதுக்கடைகளை மூட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் வருது, அவங்க வீட்டில் உள்ளவங்க பாதுகாப்பா இருக்காங்க. இதனால மகளிர் அணி சார்பில் நாங்க இதை வன்மையா கண்டிக்கிற. கோவை மாணவிக்கு நடந்த அநீதி வந்து வெட்கி தலை குனியுது. இந்த தமிழ்நாடு வெட்கி தலை குனியணும். ஏன்னா பெண்களை போற்றுறது வந்து தமிழ்நாடு. பெண்களை வந்து எல்லாரையும் ஒரு அன்னையா சகோதரியா மதிக்கிற இந்த தமிழ்நாட்டுல இப்படி ஒரு பாலியல் கூட்டு பலாத்காரத்துக்கு நம்ம எல்லாருமே வெட்கி தலை குனியணுங்க. இதுக்கு வந்து திமுக அரசு பதவி விலகுனா மட்டும்தான் பெண் பிள்ளைகள்லாம் வந்து நிம்மதியா நடமாட முடியும். சுகனேஸ்வரி விஜயகுமார், சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர்,
கட்சி பொறுப்பு எந்த மாவட்டம்?
சிவகங்கை மாவட்டம்.